இப்படியே பேசினால் மக்களால் விஜய் நிராகரிக்கப்படுவார் என ஆளூர் ஷாநவாஸ் தன்னுடைய பேட்டியில் தெரிவித்திருக்கிறார். நடிகர் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் நேற்றைய தினம் நாகப்பட்டினத்தில் பரப்புரை மேற்கொண்டார். இது அவரது அரசியல் சுற்றுப்பயணத்தின் ஒரு பகுதியாகும். சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் திருச்சி சென்று அங்கிருந்து சாலை மார்க்கமாக நாகப்பட்டினம் சென்று புத்தூர் அண்ணா சிலை அருகே நண்பகல் பனிரெண்டு முப்பது மணியளவில் பரப்புரை மேற்கொண்டார். பரப்புரையின் பொழுது திமுகவை நேரடியாக விமர்சனம் செய்தார். இந்த நிலையில் நாகை பரப்புரையின் பொழுது விஜய் பேசியது அனைத்தும் பொய் என்று நாகை மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் V C K M L A Alur Shahnawaz விமர்சித்துள்ளார். செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஆளூர் ஷாநவாஸ், பத்திரிகையாளர்களை சந்திக்க துணிச்சல் இல்லாத விஜய் அண்ணாமலை, ஆர் என் ரவியை போன்று அவதூறு அரசியல் செய்வதாக சாடினார். மேலும் அவதூறான இட்டு கட்டிய பொய்களையும் வாய்க்கு வந்ததையும் பேசுவதை நிறுத்திவிட்டு தவெக கொள்கையை முதலில் தெரிவிக்க வேண்டும் எனவும், இப்படியே பேசினால் மக்களால் நிராகரிக்கப்படுவார் விஜய் எனவும் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், விஜயின் பரப்புரையின் பொழுது மின்சாரத்தை துண்டிக்க வேண்டும் என அவர் கட்சியின் மாவட்ட செயலாளர் தான் கடிதம் கொடுத்திருக்கிறார். ஆனால் அரசாங்கம் திட்டமிட்டு செய்வது போன்ற தோற்றத்தை ஏற்படுத்துகிறார் விஜய். முன்னுக்கு பின் முரணாக பொய் சொல்லி கவனத்தை ஈர்க்க முயற்சிக்கிறார். மேலும் இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.